Welcome to Tamil Health Tips. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நகத்தில் ஏற்படுற சில அறிகுறிகளை வச்சு நம்ம உடலில் என்ன ப்ராப்ளம், நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படி அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமது உடல் ஏதாவது ஒரு தீய அல்லது நல்ல மாற்றம் உருவானுச்சுன்னா உடல் வந்துட்டு ஏதாவது ஒரு அறிகுறியாக அதை வெளிப்படுத்தும். அந்த வகையில் நகத்தில் பிறை நிலா போல் ஒரு அறிகுறி தோன்றுனா நம்ம உடலில் என்னென்ன ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பெரிய அளவில் பிறை நிலா போல் அந்த அறிகுறி தோன்றுனா, அதாவது பாதி நக அளவில் பெரிய நிலா அறிகுறி தோன்றினால் அந்த நபருக்கு ஏதோ ஒரு கெட்ட செய்தி நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. அந்த பிறை நிலா அறிகுறி இல்லை என்றால் உடலில் வளர்சிதை மாற்றத்தில் தாக்கம் ஏற்பட்டுள்ளது என்பதை குறிக்கிறது. இதனால் நீங்கள் எந்த உணவை உட்கொள்ள வேண்டும், எந்த உணவை உட்கொள்ளக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய பிறைநிலா அறிகுறி. உங்கள் விரலில் பிறைநிலா அறிகுறி மிக சிறியதாக இருந்தால் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் குறைவாக இருப்பதையும் உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி மந்தமாக இருப்பதையும் அது உணர்த்துகிறது. சீன மருத்துவம். சீன முறையில் இந்த பிறைநிலா அறிகுறியை வைத்து ஒருவரது நடப்பு ஆரோக்கியத்தை அறிந்து கொள்ள முடியும் என்று கூறுகின்றனர். பிறைநிலா வடிவம். உங்கள் விரல் நகத்தின் அடிபாகத்தில் இந்த பிறைநிலா தோற்றம் ஏற்படுவது ஒருவரது உடலில் ஏற்படும் குறைபாடுகளை குறிக்கிறதாக சீனர்கள் கூறுகின்றனர். இரத்த ஓட்டம். இந்த பிறைநிலா அறிகுறி இரத்த ஓட்டம் குறைவாக அல்லது மந்தமாக இருந்தால் தென்படுமாம். இதய கோளாறுகள். ஒருவருக்கு இதய கோளாறுகள் இருந்தாலும் அது நகத்தின் மூலமாக இந்த பிறைநிலா அறிகுறி வெளிக்காட்டுகிறது என்று சீன மருத்துவம் கூறுகிறது. இதுபோல மேலும் பல தகவல்களுக்கு Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.